சுதுமலையின் இளவரசி
சுலகுப்படையிலே முட்டை அவித்து.
சுதுமலையிலே சுலகிலே இளவள நாடே கொண்டாடும் அற்புத தாயாக.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணம் மானிப்பாய் சுதுமலை பகுதியில் நிற்கிறோம். சுதுமலையில் இருக்கக்கூடிய கண்ணகை அம்மன், சுதுமலை புவனேஸ்வரி அம்மனுக்கு இன்றைய தினம் தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக இடம்பெற போகின்றது. மற்ற ஆலயங்களை விட இந்த ஆலயத்தில் தேர் திருவிழா அவ்வளவுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த தேர் திருவிழா தொடர்பான காட்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
வீதிகள் முழுவதுமே தோரணங்கள் கட்டப்பட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அம்மன் வலம் வரக்கூடிய இந்த வீதி முழுவதுமே தோரணங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. நந்தி கொடிகள் பறக்க விடப்பட்டிருக்கின்றன. மிக விசேடமாக இன்றைய நாளில் வந்து பொங்கல் நடக்கும். அம்மனுக்கு வந்து அந்த பொங்கல்கள் வந்து அங்கே முன்னுக்கு நடந்து கொண்டிருக்குது. பெரிய மடை ஒன்று போடுவார்கள். சுலக்கு மடை போடுவது தான் இங்கே ஒரு விசேடமான விஷயம். கடந்த வருடம் கூட இங்கே இந்த தேர் திருவிழாவின் பொழுது சரியான வெள்ளம். இந்த முறை ஓரளவு பரவாயில்லை போல இருக்குது. நேற்றைய தினம் மாத்திரம்தான் இங்கே ஒரு கொஞ்சம் மழை பெய்திருந்தது. அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான மடைகளுக்கெல்லாம் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இங்கால பொங்கல்கள் தொடர்ச்சியாக மிகப்பெரிய பொங்கல்கள். இந்த அம்மன் கண்ணகி அம்மனாகத்தான் ஆரம்ப காலத்தில் இந்த வரலாற்று பொறுத்தவரையில் இருந்திருக்கிறார். கண்ணகி அம்மனாக. இந்த மரத்துக்கு கீழே முழுவதுமே பொங்கல்களாக இருந்திருக்கக்கூடாது நீங்கள் பார்க்கலாம். மூன்று தேர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று, ரெண்டு. அங்கே பார்த்தீங்கன்னா அன்னை வரக்கூடிய அந்த மிகப்பெரிய தேர். அப்படியாக ஆலயத்தினுடைய இங்காலி பக்கம் நீங்கள் பார்க்கலாம் ஒரே பொங்கல். அந்த இடத்துல அன்னையினுடைய இந்த ஆலயத்தினுடைய திருவுருவத்தினுடைய அந்த ஆலயத்தின் முகப்பு பகுதி வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா சுலகுகள் இங்கே விசேஷமே பார்த்தீங்கன்னா இந்த சுலகு மடை, சுலகிலே படைப்பார்கள். அம்மன் தேரிலே வரும் பொழுது அவர்கள் இங்கே படைத்திருக்கக்கூடிய இங்கே செய்திருக்கக்கூடிய அந்த அவர்களுடைய அந்த வேண்டுதல்கள், பொங்குதல்கள் இவற்றை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த சுலகிலே படைத்து இந்த இடத்துல வந்து வைப்பார்கள். அது இந்த இடத்துல ஒரு தனித்துவமான சிறப்பாக இருக்குது. அன்று தொட்டு இன்று வரை செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு ஒரு வழிபாடாக இருக்குது.
ஆலயத்தினுடைய உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ சுவாமி வலம் வந்து கொண்டிருக்கிறோம்.
அற்புதமாக தேரேற வருகிறாய் திருத்தேவி, தேரேற வருகிறாய் திருத்தேவி.
நாங்கள் அதை போய் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கின்ற மலை போலே லட்சங்கள் தான் சொல்லணும்.
யார் தயவு செய்து சுவாமி எழுந்தருளி வருவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏனென்றால் தேங்காயோட விலையில பொறுத்தவரையில் இங்கே இருக்கக்கூடிய தேங்காய்கள் எப்படியும் ஆயிரத்திற்கு பல்லாயிரக்கணக்கான தேங்காய்கள் இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கணும். அப்போ பல லட்சங்கள் இங்கே இருக்குன்னு தான் சொல்லணும்.
சற்று விலகி வண்ண வடிவழகி உலகாளும் தேவி அற்புதமாக எழுந்தருளியிருக்கிறாள். சிம்மவாகினி அங்கே வெள்ளிப்பீடத்திலே எழுந்தருளியிருக்கிறாள். அழகாக வெள்ளிப்பீட இச்சா சக்தி கிரியா சக்தியாகிய இரண்டு சக்திகளோடும் ஞானாசக்தியாகிய வேல்முருகன் ஞான பண்டிதன் உலகையெல்லாம் ஆளுகிற தமிழ் கடவுள் அருணகிரிக்கு அருள் செய்த அருளாளன் எழுந்தருளி வருகிறார். அடியவர்களே, அற்புதமான திருக்கோலத்தை எல்லாம் கண்ணினாலே கண்டுகொள்ளுகிறோம். வெள்ளி பீடபதி நாயகியாக மண்ணிலே சுதுமலையாள் எழுந்தருளி வருகிறாள். ஆடி ஆடி வருகிறாள். எத்தனை அடியவர்கள் அங்கே சங்கு ஒலிக்கிறது. குருசோத்திர போரிலே ஒலிக்கிற சங்கு ஒலிக்க, எத்தனை வாத்திய கருவிகள் ஒலிக்க, தங்கூவ எங்கள் செழுமையான திருத்தேவியாய் பாராளும் நாயகியாள் எழுந்தருளி வருகிறாள். பாரா முகம் ஏறம்மா. சுதுமலை சன்னிதானத்திலே இன்றைய தினம் இணைந்திருக்கிறோம். வரலாற்று சிறப்புமிக்க ஈழத்திலே இருக்கக்கூடிய தலங்களிலே இந்த காலத்திலே மகோற்சவ திருவிழாக்கள் ஆரம்பமாகி இடம்பெற்று வருகிறது. ஈழவள நாடு சிறப்பு பெற்று துலங்குகின்ற யாழ்ப்பாணத்திலே பிரசித்தி பெற்ற தலங்கள் வரிசையிலே சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்திலே இன்று ரதபவனி இடம்பெறுகிறது. அன்னையினுடைய திருச்சன்னிதானம் எங்கும் அடியார் கூட்டம் நிறைந்திருக்கின்ற வேளையிலே இப்போது அருளே வடிவமாக இருக்கிற அன்னை அவள் அலங்கார ரூபிணியாக வசந்த மண்டபத்திலே இருந்து புறப்பட்டு அன்னை இப்போது யாகசாலை வந்தடைந்திருக்கின்ற வேளை. அடியவர்களே, பட்டுப்பீதாம்பர நாயகியாக புவனம் ஈரேழு உலகமும் காக்கிற யகன்மாதா, எங்கள் பதியை ஆளுகிற எங்களுடைய சுதுமலை புவனேஸ்வரி இப்போது அலங்கார ரூபிணியாக பட்டுப்பீதாம்பர நாயகியாக இந்த சுதுமலையின் இளவரசி மாத்திரமல்ல, ஈழவள நாடே கொண்டாடும் அற்புத தாயாக இந்த மண்ணிலே பவனி வரப்போகிறாள். அடியவர்களே, வசந்த மண்டபத்திலே அன்னையினுடைய மெய்யழகை கண்டோம். பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் சுதுமலையிலே நிறைந்திருக்கிறார்கள். இன்னும் நேரம் செல்ல செல்ல பல்லாயிரக்கணக்கான பக்த கோடிகள் இங்கே பெருமாட்டியினுடைய இந்த ரதோற்சவத்தை கண்டுகொள்ளப் போகிறார்கள். அடியவர்களே, முத்தேர் வலம் வரப் போகிறது, மூ உலகமும் வாழ்த்தப் போகிறது. ஏனென்று சொன்னால் அங்கே மூலத்தின் முதல்வனாய் ஞானத்தின் கணபதியாக விளங்குகிற மூத்த தலைமகன் விநாயகப் பெருமான் அந்த முதற்தேரிலே ஆரோகணிக்கப் போகிறார். அடுத்ததாக தமிழுக்கு தலைவனாக மண்ணுலகை ஆளுகிற அலங்கார கந்தன், நல்லையிலே இருக்கும் அலங்கார கந்தன், செல்வச்சன்னதியிலே இருக்கிற அன்னதான கந்தன், மண்டூரிலே இருக்கிற மௌன கந்தன், எல்லாம் வல்ல திருவருளை தருகிற மாவிட்டபுரத்திலே இருக்கிற அபிஷேக கந்தன், எங்களை ஆளுகிற குமர கடவுள், தமிழுக்கு தலைவன் வள்ளி தெய்வானை சமேதராக தேவசேனாதிபதியாக திருத்தேரிலே ஆரோகணிக்க போகிறான். அடுத்தபடியாக அம்மாவினுடைய தேர் மலை போல தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது. அடியவர்கள் எல்லோரும் தத்தம் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்வதற்காக புவனேஸ்வரியை நாடி வந்திருக்கிறார்கள். அடியவர்களே, இங்கே ஒவ்வொரு அடியவர்களையும் பார்க்கிற போது புவனேஸ்வரியை கையெடுத்து தொழுகிற அந்த அற்புதமான காட்சியை எப்படி வர்ணிப்பது என்று முடியாது. ஏனென்றால் கண்ணீர் ததும்பி கை தலைமேல் குவித்து ஆரவாரமாக ஆனந்த கண்ணீர் சொரிய வழிபடுகிறார்கள். இன்னும் எத்தனை பேர் இரண்டு கைகளையும் தூ ரெண்டு கைகளையும் இறந்து கேட்பது போல அம்மாவிடம் வரம் கேட்கிறார்கள். இல்லை என்று அள்ளிவரம் கொடுக்கிற அற்புத தாயல்லவா சுதுமலையில் இருக்கிறாள். அவள் திரிசூல நாயகியாக இருக்கிறாள், பட்டு பீதாம்பர நாயகியாக என்று அங்கே செவ்வந்தி சாமந்தி மலர்களை எல்லாம் சூடிய தாயாக வீற்றிருக்க அங்கே நந்தி கொடிகள் பறக்க அற்புதமான திருத்தேவி அங்கே பலம் பெறப் போகிற அற்புதமான திருக்கோலத்தை பார்க்க போகிறோம்.
ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வந்து விநாயக பெருமான், முருகப்பெருமான், அம்பாள் என மூவரும் ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா யாகசாலையிலே பூஜை வழிபாடுகளுக்காக தற்பொழுது அங்கே நிற்கிறார்கள். அதனை முடித்து கொண்டு வெளிவீதி வருவார்கள். வெளியிலே வலம் வந்து தேரிலே வலம் வருவார்கள்.
இந்த நேரத்திலே அடியவர்களே, அந்த சிறப்புக்குரிய வழிபாடு கண்ணகி வழிபாடு. அந்த காலத்திலே கிராமிய சடங்கு வழிபாடுகள் எல்லாம் மேன்மையோங்கி இருந்த காலம். இந்த சுதுமலையும் சிறப்பு பெற்றிருக்கிறது. அதனாலேதான் அன்று தொட்டு இன்று வரையும் கண்ணகியை மனதிலே எண்ணிக்கொண்டு சுதுமலை புவனேஸ்வரிக்கு அடியவர்களே முதலிலே கண்ணகி வழிபாடு இருந்தது. அதன் பின்னர் மனோன்மணி அம்மனாக இருந்த தாய் இப்போது புவனேஸ்வரியாக காட்சி கொடுக்கிறாள். எனவே அந்த சுதுமலையாளுக்கு அடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு பொங்கல் வழிபாடு, வைகாசி விசாகம் நேற்றைய தினம், இன்றைக்கு அம்பாளுக்கு இந்த சுதுமலையிலே சுலகிலே அங்கே சிறப்பாக பொங்கல் பொங்கி அங்கே சுலகிலே ஆஹ் திருவருளை தருகிற தாய்க்கு சென்ற ஆண்டுக்கு முதல் ஆண்டுக்கு அதற்கு முதல் ஆண்டிலே இந்த ஆலயத்திலே சுளகிலே அசைவமான முட்டை படையலை படைத்துக் கொள்ளுவார்கள். அவித்த முட்டையை சுளகிலே நிறைவாக வைத்து எல்லா அடியவர்களும் அம்பாள் தேரிலே வருகிற போது படைத்துக் கொள்வார்கள். ஆனால் அது மருவி மருவி இப்போது அந்த வழக்காறு இல்லாமல் ஒளிந்து விட்டது. சென்ற கால சென்ற வருடத்திலும் அதற்கு முந்தைய வருடத்திலும் அவ்வாறு இடம்பெறவில்லை. ஆனால் அதற்கு முன்னைய காலத்திலே பழைய மரபாக அந்த ஒரு மரபு பேணப்பட்டு வந்தது. அதே போல வேள்வி பெருவிழா இந்த சுதுமலையிலே இடம்பெற்றது அந்த காலத்திலே. நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குக்கு பிற்பட்ட காலத்திலே அங்கே சுதுமலையிலே வேள்வி பெருவிழா என்றால் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இந்த வேள்வியை கண்டுகொள்ள வருவார்கள். அது சுதுமலைக்கே ஒரு தனித்துவமானது. எத்தனையோ வேள்வி பெருவிழாக்களை செய்த ஒரு தலமாக இருக்கிற தலம் இந்த சுதுமலை தலமாகும். எனவே இந்த சுதுமலையிலே இன்று ரதோற்சவ பவனி இடம்பெறப் போகிறது. நாங்கள் எல்லோரும் இப்போது அந்த காட்சியை பார்க்க போகிறோம். வடம் பிடித்தார் வான் உலகத்திலே இடம் பிடிப்பார் என்பது போல பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வடம் பிடிக்க அன்னை அவள் புவன மாதாவாக விளங்குகிற புவனேஸ்வரியினுடைய தேர் அசையப் போகிறது. கருடன் வானிலே வட்டமிடப் போகிறான். மப்பும் மந்தாரமுமாக வானம் காட்சி கொடுக்க போகிறது. இத்தனையும் இயற்கை அந்த வழிகோலி கொடுக்க அன்னை அந்த திருத்தேரிலே விளம்பரகின்ற வரையும் உங்களோடு இணைய காத்திருக்கிறேன். தொடர்ந்தும் உங்களுடைய நேர்முக வர்ணனையாளர் எங்கள் உங்களோடு என்றும் வலம் வருகிற அல்வாய் நேசனாகிய நான் இணைய இருக்கிறேன். இந்த க வலையொலி தளத்தினூடாக ஒவ்வொரு ஆலயத்தினுடைய நிகழ்வுகளையும் நுணுக்கமான அந்த காணொளிகளையும் அங்கு எங்கெங்கெல்லாம் யாழ்ப்பாண குடாநாடு மட்டுமல்ல இலங்கையிலே இடம்பெறுகின்ற நிகழ்வுகளையும் நீங்கள் இந்த வலையொலி தளத்திலே பார்த்து இன்புற்று மகிழ நாமும் உங்களை இறைவன்பாலை கொண்டு இந்த சுதுமலையில் சந்தித்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த ஆலயத்தினுடைய முன்பகுதியை நீங்கள் பார்க்கலாம். அந்த இடத்துல இருந்து அங்காளி தொங்கல்ல இருந்து அப்படியே முழுவதுமாக இங்கே இந்த பொங்கல்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது. முன்னர் ஒரு காலத்தில் அவர் சொல்லியிருந்தது போல் முன்னர் ஒரு காலத்தில் இங்கே வந்து மாமிச படையல்களும் வைக்கப்பட்டிருந்தன. பின்னர் அது மருவி மருவி இப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மாமிச படையல் இங்கே வைக்கப்படுவதில்லை. இப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் கூட இங்கே வந்து அந்த முட்டை கூட படைத்திருந்தார்கள் படையலிலே. பின்னர் அவை வந்து இப்போ தற்பொழுது நிறுத்தப்பட்டிருப்பதாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. என்னென்னா கடந்த வருடம் அப்படியாக ஒன்றும் இடம்பெற்றிருக்கவில்லை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து வெளிவீதி விளம்பர போகிறா. இப்போ உள்ளுக்கு ஜாக மண்டப ஜாகசாலையில் பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. பார்க்கலாம் பாருங்க, அந்த சுலகில் வந்து படையலில் போட்டு படைச்சு கொண்டிருக்கணும் ஒன்றா ஒன்றா.
அந்த படையலில் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமான புட்டுகள் எல்லாம் வைப்பினோம். நீங்கள் அதில் பார்க்கலாம் பாருங்க. மூன்று வர்ணங்களில் வந்து இந்த இடத்துல புட்டு வச்சிருக்கணும். இந்த குரக்கன்மா புட்டு, அரிசிமா புட்டுன்னு அப்படி வித்தியாசம் வித்தியாசமான புட்டுகள் படையல் எல்லாம் வைப்பினோம். அதிகமான பாறை இசை முழங்குகின்றது. அம்மன் வெளிவீதி வலம் வரும் பொழுது, அதாவது தேரில் ஏற வரும் பொழுது இங்கே பாறை இசை இசைக்கப்படுவது வழமை.
அங்கே யாகசாலையிலே பூஜைகளை முடித்துக்கொண்டு ஒவ்வொருத்தராக அங்கே வெளியால வருகிறார்கள். விநாயக பெருமான், வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான், அதில் அடுத்து பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி அம்மா, அந்த மூவருமே இந்த இடத்துல வருகிறார்கள். வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் இடம்பெறும். அதனை தொடர்ந்து இங்கே மாலை அணிவிக்கப்படும். மேலே இருக்கக்கூடிய கருண கருடனூடாக அங்கே நீங்கள் பார்க்கலாம், மாலை அணிவிக்கப்படும், தீபாராதனைகள் காட்டப்பட்டு அதனைத் தொடர்ந்து இங்கே இருந்து தேருக்கு செல்வார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த சுதுமலையிலே இந்த அன்னையின் கோயிலுக்கு முன்னாலே திரண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தீபாராதனைகள், ஆலாத்திகள் எல்லாமே காட்டப்பட்டு அன்னை வந்து தேரிலே ஏறுவதற்காக செல்ல போகின்றார்.
அங்கே அழகாக அற்புதமாக மேலே இருந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே சொரியப்பட்டு அவ்வளவுத்திற்கு அழகாக அந்த அன்னையை வந்து தேரில் ஏற்றுவதற்காக அழைத்து செல்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கலாம், அருகிலே விநாயகர் பெருமான் முருகப்பெருமானும் இருக்கிறார்கள். அவர்களுக்குரிய தேர் வந்து அங்கே முன்னாலே இருக்கிறது. அன்னை வந்து தேர் மேடையினூடாக ஏறி தேருக்கு செல்வார்கள். மற்ற இருவரும் பார்த்தீங்கன்னா அன்னையுடன் சென்று அப்படியே முன்னுக்கு சென்று விடுவார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தேர் மடத்துக்கு வந்ததுக்கு வந்ததும் முன்னாலே விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அன்னை வந்து தற்பொழுது இங்கே மேலே வரப்போகின்றார். அன்னை தேரிலே ஏறி வருகின்ற அந்த அற்புதமான காட்சியை காண்பதற்காக இங்கே நீங்கள் பார்க்கலாம். திரண்டு வந்திருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்திலே இருக்கிறார்கள். அங்கே குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேங்காய்கள் என பார்த்தீங்கன்னா பக்தி பூர்வமாகவும் பக்திமயமாகவும் இந்த சுதுமலை பகுதி மாறி இருப்பதை தற்பொழுது பார்க்கக்கூடியமா இருக்கு.
அங்கே தேரிலே அன்னைக்கு தீபாராதனையில் காட்டப்பட்டிருந்த அந்த காட்சியில கூட நீங்கள் இப்போ பார்த்திருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் இங்கே தேருக்கு முன்னாலே குவிக்கப்பட்டிருந்த இந்த மலை மாதிரி குவிக்கப்பட்ட அந்த தேங்காய்கள் வந்து இங்கே சிதறு தேங்காய்களாக உடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அன்னை அங்கே தேரிலே ஏறினதும் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சுலகு மடைகள் வந்து அவர்கள் வந்து அவர்களை பூஜை செய்து கொள்கிறார்கள். அந்த இடத்திலே கபூர தீபாராதனைகள் காட்டி கபூரங்கள் கொளுத்தி வைத்து சாம்பிராணிகள் கொளுத்தி வைத்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அந்த மடைகளை வந்து அன்னைக்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் இதில் பார்க்கலாம். அப்படியாக அங்கே முன்னாலே விநாயக பெருமானுடைய தேர் அசைய ஆரம்பித்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து தம்பி முருகப்பெருமானுடைய தேரும் வந்து இங்கே அசைய ஆரம்பித்து விட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னையினுடைய தேர் வந்து தற்பொழுது இங்கே இழுக்கப்பட இருக்கின்றது.
இங்கே இந்த சுலகு படையல்கள் எவ்வளவு தூரத்திற்கு இந்த பக்தர்கள் வந்து பக்தி பூர்வமாக செய்திருக்கிறார்கள் என்பதை வந்து நீங்கள் இந்த இடத்திலே பார்க்கலாம். வரலாற்று ரீதியாக பல வருட காலங்களாக தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. தமிழர்களுடைய பாரம்பரிய வழிபாட்டு முறையில் அமைந்திருக்கக்கூடியதுதான் இந்த சுலகு மடை வழிபாடாக இருக்கின்றது. முன்னைய காலங்களில் வந்து அந்த ஓலைப்பாயல் ஓலைப்பட்டிகளில் தான் இந்த அம்மனுக்குரிய வழிபாடுகள், தெய்வங்களுக்குரிய நைவேத்தியங்கள் வந்து படைக்கப்படும், வேண்டுதல்கள் வந்து செய்வார்கள். அப்படியாக பழமை மாறாது தொன்மையான வரலாற்றோடு இந்த சுலகு படையலும் வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும்.
சுதுமலை புவன ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பாளுடைய தேருற்சவம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த உற்சவமானது இந்த பாரம்பரியமாக இந்த ஊரை சேர்ந்த மக்கள் அன்றைய தினம் சுலகு படையல் என்று சொல்லப்படுகின்ற இந்த படையலை இந்த அம்பாளுக்கு செலுத்தி வருகின்றார்கள். இது காலாதி காலமாக அடிப்படையில் கண்ணகி அம்மனாக இருந்த இந்த சுதுமலை அம்பாள் இப்போது புவனேஸ்வரி அம்பாளாக இந்த சுதுமலையிலே இது விசேஷமாக, அதாவது வெட்டாப்பலகை வெட்டாப்பலை கண்ணகி அம்பாள் தினத்தன்று வை வைகாசி விசாகத்தன்று இந்த ரதோற்சவம் நடைபெற்று வருகின்றது வழமை. அதே போல இங்கேயும் இந்த பொங்கல் திருவிழாவானது இந்த திருவிழா என்று மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த அம்பாளுக்கு சுலகு படையிலே முட்டை அவித்து படைக்கிற வழமையும் இருந்தது. தற்போது அந்த வழமை நீங்கிவிட்டது. இப்போது இந்த முட்டை அவித்து வைக்கிற வழமையை விட்டு இப்போது பொங்கல், அதாவது புட்டு போன்ற ப பலகாரங்களை படைத்து வருகின்றார்கள். இந்த இந்த அம்பாளுடைய இன்றைய ரதோற்சவத்திலே இந்த அம்பியுடைய பொங்கல் படைகளில் ஈடுபட்டிருக்கின்ற அடியவர்களுக்கு அம்பாளுடைய இஷ்ட சித்திகள் எல்லாம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்நேரத்தில் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியாக இந்த வரலாற்று அம்மனினுடைய ரதோற்சவம் மிகவும் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருப்பதை நீங்கள் இந்த காணொலியூடாக பார்த்திருப்பீர்கள். இந்த ஆலயத்துக்கு வர முடியாதவர்களுக்கு இந்த காணொலியூடாக நேரிலே பார்த்த ஒரு அனுபவத்தை தரக்கூடிய மாதிரி இருக்கும் என நம்புகின்றேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கீழே தெரிவிங்க. புதிதாக இந்த காணொலியை நீங்கள் பார்வையிட வந்திருந்தால் அல்லது என்னுடைய தளத்துக்கு புதிதாக நீங்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.